சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு 9 ராத்திரி நவராத்திரி. நவராத்திரியோட புராண கதை பற்றியும் 9 நாட்கள் அசுரர்களை போரிட்டு அழித்த அம்பிகை பற்றி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மகிஷாசுரனை அழித்து மகிஷாசுர மர்த்தினியாய் வெற்றி வாகை சூடிய அம்பிகையை கொண்டாடுவதற்காகவே புரட்டாசி மாதத்துல 9 நாட்கள் நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படுது. அம்பிகை அவதாரம் ஏன் நிகழ்ந்தது, எதற்காக இந்த போர் பற்றியும் நவராத்திரி பற்றியும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரி திருவிழாவை ஏன் இவ்வளவு சிறப்பா கொண்டாட வேணும் அப்படிங்கிறதையுமே இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரி அப்போ யாரெல்லாம் வீட்டுல கொலுபொம்மை வச்சு சாமி கும்பிடுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அம்பிகையை கொண்டாடும் காலம் நவராத்திரினும் சிவனுக்கு சிறந்த ராத்திரி சிவராத்திரி. ஆனால் அம்மனுக்குரிய விழாக்கள் எவ்வளவு இருந்தாலுமே அவற்றில் மிகவும் முக்கியமானது இந்த நவராத்திரி திருவிழா தான். இந்து பாரம்பரியத்தின் பண்டிகையில நவராத்திரி திருவிழா மிகவுமே முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு இது தீமைக்கு எதிரான வெற்றியின் அடையாளமா கொண்டாடப்படும் ஒரு திருவிழா. நம்மிடம் இருக்கும் நற்குணங்களை ஒன்று சேர்த்து தீய எண்ணங்களை அழிப்பதற்குரிய தவக்காலமா தான் இதை நம்ம கொண்டாடுறோம். இந்த 9 நாட்களும் அம்மன் ஒவ்வொரு அவதாரமாக அலங்கரிக்கப்பட்டு காட்சியளிப்பார். எனவே அம்பிகையின் அனைத்து உருவங்களையும் இந்த நாட்கள்ல நம்ம காணலாம். அம்பிகையை சக்தி என்று அழைப்பதால் பெண் தெய்வத்தை இப்பிரபஞ்சத்தின் ஆற்றலாகவும் சிவனை ஆன்மாவாகவும் குறிக்கிறது. இந்த முழு உலகத்தையும் பாதுகாத்து அனைவருக்கும் உணவளிக்கும் ஆதாரமாக துர்க்கை இருக்கிறாள். இந்த நவராத்திரி திருவிழா துர்க்கை அம்மனின் நித்திய சக்தியை மகிமைப்படுத்தி அவரது ஆசீர்வாதத்தையும் அருளையும் பெறவே நடக்கிறது. மகிஷாசுரன் என்று ஒரு அரக்கன் இருந்தான். அவன் மூ உலகையும் ரொம்பவே கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தான். அந்த அரக்கன் கடும் தவம் புரிந்து பிரம்மனிடம் ஒரு வரமும் கேட்டான். தனக்கு மரணமே ஏற்படக்கூடாது என்ற வரம்தான் அது. ஆனால் மனிதனாக பிறந்த அனைவரும் ஒரு நாள் மரணித்துதான் ஆக வேண்டும் என்றார். அதற்கு அந்த அரக்கன், எனது மரணம் ஒரு பெண்ணின் கையால் தான் நிகழ வேண்டும் என்று கூறினான். ஏனென்றால் ஒரு பெண் சக்தியால் தன்னை வீழ்த்த முடியாது என்பதற்காக அவ்வாறு கேட்டான். பிரம்மனும் அதன்படியே வரம் வழங்கினார். நாட்கள் செல்ல செல்ல அந்த அரக்கனின் அதர்மம் தாங்கவே முடியவில்லை. ஆகையாலதான் அம்பிகை 9 நாட்கள் கடுமையா தவம் இருந்து 10வது நாள் புதிய அவதாரம் எடுத்து அந்த அரக்கனை கொன்றாருனுமே சொல்லப்படுது. துர்கா என்ற சொல்லுக்கு துன்பத்தையும் துன்பங்களையும் அழிக்கும் சக்தி என்று பொருள். துர்கா துர்கதி நாசினி அப்படிங்கிற ஒரு நாமம் சமஸ்கிருதத்துல அன்னை துர்காவின் புகழ்பெற்ற நாமம் அப்படின்னுமே சொல்லப்படுது. இதனை நாம் உபயோகித்தால் நம் துன்பங்கள் அனைத்தும் விலகிவிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த 9 நாட்கள் அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் மகிழ்ச்சி, செல்வம், நம்பிக்கை, வெற்றி அனைத்துமே வாழ்வில் நீட்டித்திருக்கும் என்றுமே கூறப்படுது. நவராத்திரி திருவிழா என்பது ஒரு வகையான புத்துணர்ச்சியூட்டும் திருவிழா தான். இந்த 9 நாட்கள் வீடுகள், கல்வி வளாகங்கள் எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி நம்ம அம்மன் புகழ் பாடி அருள் பெறலாம்.
நவராத்திரியில முதல் 3 நாட்கள் அன்னை துர்காதேவியின் வழிபாட்டை குறிக்கிறது. இரண்டாவது 3 நாட்கள் அன்னை லட்சுமியின் வழிபாட்டை குறிக்குது. கடைசி 3 நாட்கள் அன்னை சரஸ்வதி தேவியோட வழிபாட்டை குறிக்குது. பிரபஞ்சத்தை ஆளுகின்ற 3 ஆற்றல்கள், அதாவது படைப்பு, வாழ்வாதாரம் மற்றும் அழிவு ஆகியவற்றை நினைவூட்டும் வகையில கொண்டாடப்படும் திருவிழா நவராத்திரி. 10வது நாள் விஜயதசமி என்று அழைக்கப்படுது. அதில் அன்னை துர்கா அரக்கனை கொன்று வென்றார். இந்த நாள்ல தொடங்கப்பட்ட எந்த பணிகளும் வெற்றிகரமா இருக்கும் என்று நம்பப்படுது. சரஸ்வதி பூஜையோட 9வது நாள் மக்கள் ஆயுத பூஜையா கொண்டாடுறாங்க. மும்மூர்த்திகளின் சக்தியோடும் அவர்களின் ஆயுதங்களுடனும் 9 பேராக அவதரித்த அன்னை 9 நாட்கள் போரிட்டு இறுதியில் மகிஷாசுரனை வீழ்த்தி வெற்றி திருமகளாக திகழ்ந்தாங்க. மகிஷாசுரனை அழிப்பதற்கு அம்பிகை அவதரித்த போது தேவர்கள் தங்கள் சக்தியை ஸ்ரீதேவியிடம் கொடுத்துவிட்டு பொம்மை போல நின்றதை குறிப்பிடும் வகையில் கொலு அமைத்து வழிபட்டு வருவதாக கூறப்படுது. மேலும் ஆதிசக்தியானவள் இந்த அகிலத்தில் உள்ள எல்லா உயிர்களும் நீக்கமற நிறைந்திருக்காங்க. அவளின்றி அணுவும் அசையாது என்பதை உணர்த்துவதே கொலுவுடைய தத்துவம்னோ. அதனால்தான் ஓரறிவு உயிர்கள் முதல் அனைத்தும் ஆதாரமான அம்பிகை வரையிலான பொம்மைகள் நவராத்திரி கொலுல இடம்பெறுகின்றன.